சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
Seithigaluku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நீண்ட நாட்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தொடர்பில் ஒரு பெரும் அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பிள்ளையானின் உறவினர்கள் வார வாரம் அவரை சென்று சந்தித்து திரும்புவது வழமையாக இருக்கின்றது. அவ்வாறு சந்தித்து வந்த சம்பவம் தொடர்பில் ஒரு முக்கியமான விடயம் இப்போது பேசு பொருளாகி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் பிள்ளையானுடைய சந்திப்புக்கு சென்ற அவருடைய உறவினர் ஒருவர் சந்திக்கின்ற போது அவர் கூறிய ஒரு முக்கியமான விடயம் தான் இப்போது பேசப்படுகின்றது. அதாவது அவர் கூறியிருக்கின்றார், அனுரவின் ஆட்சி நீண்ட நாளைக்கு நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை, அவருடைய ஆட்சி கிட்டத்தட்ட முடிவுறும் காலத்தில் இருக்கின்றது. இப்போது ஒரு தேர்தல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் அது வெகு விரைவாக முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறப்படுகின்றது. இயல்பாக கதைத்திருக்கின்றார். பிள்ளையானின் உறவினர் அதனை எதிர்பார்க்கவில்லை. அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் இப்போது பாருங்கள்.
සිවනැසතෝරේ චන්ද්‍රකාන්තන් නැත්තම් ඔයගොල්ලෝ හොඳට දන්න විදිහට කිව්වොත් පිල්ලයන් පහුගිය සති දෙකකට විතර කලින් තමන්ගේ සහෝදරයා බලන්න.
சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அல்லது நீங்கள் நன்றாக அறிந்த பிள்ளையான் சிறையில் இருக்கின்றார். அவரது குடும்ப உறுப்பினர்கள் வாரந்தோறும் அவரை வந்து சந்திக்கின்றார்கள். அவரது சகோதரர் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக அவரை சென்று சந்தித்திருந்தார். பிள்ளையானும் அவரது சகோதரரும் போலீசாரின் கண்காணிப்பின் மத்தியில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளனர். தற்பொழுது அனுர தோற்றுவிடுவார். தற்பொழுது ஒரு தேர்தல் நடத்தப்பட்டால் அனுர குமார திசாநாயக்க படுதோல்வி அடைவார் என பிள்ளையான் அவரது சகோதரரிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் இங்கு அரசியல் பேசக்கூடாது எனவும் அரசியல் பேசுவதற்கு அனுமதி வழங்கப்படாது எனவும் தலையீடு செய்துள்ளார். போலீசார் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். தற்பொழுது இருப்பது இலங்கை போலீஸ் அல்லவே, தற்பொழுது இருப்பது திசை காட்டி போலீஸ். இதன்போது அங்கு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த விடயத்தை தொடர்பில் அவரது சகோதரர் எனக்கு குறிப்பிட்டார். அதே போன்று என்னை சந்திக்க விரும்புவதாக பிள்ளையான் கூறியதாகவும் அவரது சகோதரர் என்னிடம் தெரிவித்தார். எனவே அவரது சட்டத்தரணி என்ற வகையில் நான் பிள்ளையானை சந்தித்தேன். நான் இந்த விடயத்தை அவரிடம் கேட்டறிந்தேன். மேலும் கைதியொருவர் அல்லது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் நபர் ஒருவர் தனது உறவினர்களுடன் அரசியல் பேசுவதற்கு இலங்கை சட்டத்தில் எவ்வித தடையும் கிடையாது. இந்த விடயத்தில் போலீசார் தலையீடு செய்தமை பிழையானது. இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றில் முறைப்பாடு செய்ய வேண்டுமா என நான் பிள்ளையானிடம் கேட்டேன். அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெற்றது உண்மைதான் என பிள்ளையான் கூறினார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு தாம் தனது சகோதரனிடம் கூறவில்லை என தெரிவித்துள்ளார். நான் இந்த தடுப்பு காவலில் பத்து மாதங்கள் இருந்தேன். இன்னும் அதிகபட்சம் இரண்டு மூன்று மாதங்களே நான் இதில் இருக்க நேரிடும். இந்த காலப்பகுதியில் தற்பொழுது போலீசாருடன் இருக்கும் சுமூகமான உறவை முறித்து கொள்ள விரும்பவில்லை. எனவே இந்த விடயத்தை இத்தோடு விட்டுவிடுங்கள் என அவர் என்னிடம் கூறினார். நான் இந்த விடயத்திற்காகவே இன்று சிறைச்சாலைக்கு வந்தேன்.
இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உதய கம்மன்பில முன்னாள் அமைச்சரும் பிள்ளையானினுடைய சட்டத்தரணி என்று கூறிக்கொள்ளக்கூடியவர் தான் உதய கம்மன்பில. அவர் இப்போது சந்தித்திருக்கின்றார். சந்தித்த போதுதான் இந்த விடயம் பிள்ளையானால் அவருக்கு பகிரப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு விடயத்தை அவதானித்து பாருங்கள். பிள்ளையானை விரைவாக யார் சென்று சந்தித்து திரும்புகிறார்கள்? ஏதோ உள்ளுக்குள் வெளியிலே ஏதாவது ஒரு பதட்டம் ஏற்பட்டால் உடனடியாகவே உதய கம்மன்பில நான் தான் அவருடைய சட்டத்தரணி என்று சென்று விடுவார். அந்த விடயம் பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு முக்கியமான கட்டங்களிலும் உதய கம்மன்பில உள்ளே சென்று வெளியே வருகிறார். ஏன் என்பதுதான் புரியவில்லை. பிள்ளையானுடைய சகோதரர் சாரி கட் பண்ணுங்க, பிள்ளையானுடைய உறவினர் பிள்ளையானோடு கதைத்துக் கொண்டிருந்ததை அங்கு பாதுகாப்பு கடமையில் இருந்த ஒரு அதிகாரி அவதானித்து இந்த விடயங்கள் இங்கு கதைக்க கூடாது என்ற போது அங்கு அது தொடர்பில் தான் உதய கம்மன்பில கேட்டிருக்கின்றார் பிள்ளையானிடம், அந்த உங்களோட கதைக்க வந்தவரை போலீசில் ஒரு முறைப்பாடு செய்ய சொல்லுங்கள், ஒரு வழக்கு போடுவோம். அவர் கூறியிருக்கிறார், பத்து மாதமாக நான் இதற்குள் இருக்கிறேன், போலீசாருக்கும் எனக்குள்ளும் நல்ல உறவு இருக்கின்றது என்று கூறி அவர் அந்த இடத்திலிருந்து அதனை தவிர்த்திருக்கின்றார். கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக பார்த்தால் உதயகம்மன்பிலவின் கூற்றை பார்த்தால் பிள்ளையானை தொடர்ச்சியாக சிறையில் வைத்திருக்க வேண்டும். பிள்ளையானை பொறுத்தவரையில் சொல்லப்போனால் எவ்வளவு சீக்கிரம் வெளியிலே வர முடியுமோ வெளியிலே வர வேண்டும். ஆனால் பிஎஸ்டி புதிய பயங்கரவாத தடை சட்டம் அதற்கு பிள்ளையானுக்கு வழிவிடுமா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி. நீதியமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பயங்கரவாத தடை சட்டம் எந்த ஒரு நிவாரணமும் வழங்காதென்றால் பழைய பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றவர்கள் ஒரு வருடத்தின் பின்னர் வெளியில் வரலாம் என்கின்ற நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற சரத்து அங்கு சற்று மாறுபட்டு அன்று நீதியமைச்சருடைய கூற்றாக பார்க்கப்பட வேண்டியது இன்னும் ஒரு வருடங்கள் அதிகரிக்கலாம் என்பது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதாள உலக குழு, போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிள்ளையான் இனிய பாரதியோடு தொடர்பானவர்களா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. எது எப்படியோ பிள்ளையானின் வரவு என்பது ஒரு பெரும் நெருக்கடியைத்தான் ஏற்படுத்தப் போகிறது என்பது மட்டும்தான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிகமான வினா. இன்னும் ஒரு சில வழக்குகள் பேசப்பட வேண்டியிருக்கின்றது. ஆனால் அந்த வழக்குகளுக்கான நாட்கள் நெருங்குகின்ற போது அந்த வழக்குகளை பேசுகிறோம். காரணம், மிக முக்கியமான ஒரு வழக்கு தமிழ் தேசிய பரப்பில் கோலோச்சியவருடைய வழக்கு. தமிழ் தேசிய பரப்பில் கோலோச்சியவர் தொடர்பான வழக்கை தனக்கு வேண்டுமென்று பிடிவாதமாக வாங்கிய ஒரு சட்டத்திரணி தொடர்பான விவகாரம். இப்போது அந்த சட்டத்திரணி அந்த வழக்கு இல்லை, அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்த வழக்கு இப்போது தூசு தட்டப்பட்டிருக்கின்றது. நீங்கள் யோசிக்கின்றது புரிகிறது, ஏன் உடனடியாக நீங்கள் தைரியமானவர் தானே கூறிவிடுங்கள் என்று. இந்த வழக்கின் நன்மை கருதியும் அன்றைய தினத்தின் எதிர்பார்ப்பு கருதியும் அந்த தகவலை நான் இந்த இடத்திலிருந்து தவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு புரிந்து இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். முடிந்தால் தேடிக்கொள்ளுங்கள், அல்லது பின்னூட்டத்திலே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த வழக்கு மிக மிக பிரதானமானது ஒன்று. மாமனிதர் என்று அடையாளப்படுத்தப்பட்டது, பெரும் பேசு பொருளாக மாறிய வழக்கு. அந்த வழக்கை குழப்பியது தமிழ் தேசிய பரப்பில் பதவி ஆசைக்காக தெரியக்கூடிய ஒரு நபர் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பாருங்கள், அவர் யார் என்பது உங்களுக்கு திட்ட வெளிச்சமாக தெரியும். அவை தொடர்பில் நாங்கள் மேலதிகமான எந்த ஒரு கருத்தையும் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை. நீதிமன்ற சிக்கல் அல்ல, அந்த வழக்கின் நன்மை கருதியும் அந்த வழக்கில் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்பதனால் அந்த விடயத்தை இந்த இடத்திலிருந்து தவித்துக் கொள்கிறோம். பிள்ளையான் விவகாரத்தில் இப்போது ஒரு மாகாண சபை தேர்தலுக்கு இந்த வருடம் நூறு வீதம் வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு விட்டது. அதற்கான உத்தரவாதங்கள் கிட்டத்தட்ட இப்போது டெல்லியில் அவை பரிமாறப்பட்டிருக்கின்றன. டெல்வின் சில்வா தலைமையிலான அணியினர் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பல முக்கிய அமைச்சர்களை இந்தியாவில் சந்தித்திருக்கின்றார்கள். அந்த சந்திப்பின் பின்னர் அவை திட்ட தெளிவாக தென்பட்டிருக்கின்றது. வருகின்ற இன்னும் ஒரு சில வாரங்களில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அவரும் இந்த நிலைப்பாடுகளை மிக தெளிவாக தெளிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மாகாண சபை தேர்தல் இல்லை. இப்போது இவர்கள் எதிர்பார்ப்பது போன்று அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. எனவே பொறுத்திருந்துதான் இவை எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய மேலதிக தகவல், பிள்ளையான் விவகாரத்தில் பல விடயங்களோடு தொடர்பானவர்கள். உண்மையில் இதில் பரிதாபப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், பிள்ளையான் யார் யாரெல்லாம் தனக்கு தேவையானவர்கள், தனக்கு நெருக்கத்துக்குரியவர்கள் என்று கூறினாரோ அத்தனை பேரும் இன்று பிள்ளையானுக்கு எதிராக அரச சாட்சியாக மாறியிருக்கிறார். அதனால் தான் அடுத்த கட்டத்தை தாண்ட முடியாமல் இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான விடை, பிள்ளையான் மீது கைது செய்யப்பட்ட போது ரவீந்திரநாத் விவகாரம் பேசப்பட்டது. கைதின் பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடமிருந்து சில முக்கிய தகவல்கள் கிடைக்கப்பட்டதாக கூறினார். ஆனால் அதன் பின்னர் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று அதனுடைய நினைவு நாள் வர காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மிக மிக முக்கியமான சில பகுதிகளை கூறுகிறார். அதனை நீங்கள் இப்போது கேட்கலாம்.
නමුත් අවංකව ගත්ත ඇමතිවරුන්ට ඉන්න තියෙන බංග්ලෝස් උසාවි බවට පත් කරලා ඒ උසාවි වල දින
அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களாக்களில் நீதிமன்றங்களை அமைத்து ஈஸ்டர் தாக்குதல் கொலையாளிகளுக்கு எதிராக விசாரணை நடத்துவது பிழையா? அது ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்ட மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் வழங்குவது ஆகுமல்லவா? அவ்வாறு செய்வதில் என்ன தவறு உள்ளது? அல்லது புதுக்கடை உச்ச நீதிமன்றில் மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை தவணை கொடுப்பது பொருத்தமாகுமா? அவ்வாறு செய்வதை விடுத்து வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அல்லவா? எனக்கு ஈஸ்டர் தாக்குதலின் கொலையாளிகளின் அந்த பொஸ்பரஸ் மணம் வருகின்றது, அந்த பேயின் வாடை வீசுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் அரசியல் நோக்கத்திற்காக மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிரதான சூத்திரதாரிகள் ராஜபக்ஷக்களே. நான் நாட்டுக்கே உரையாற்றுகின்றேன், எனக்கு உங்களுடன் எந்த பேச்சும் கிடையாது. எனினும் எதிர்க்கட்சியினர் சர்வதேச ஊடகங்களுக்கு பிழையான தகவல்களை வழங்குகின்றனர்.
இப்போது பார்த்திருப்பீர்கள். ஆனாலும் கூட டிஎம்பிபி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்குள் பல படுகொலைகளோடு தொடர்பானவர்கள் தொடர்பான விவரங்களில் சில விடயங்கள் மிகவும் ரகசியமான முறையில் பின்தொடரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆரையம்பதி பகுதியிலே இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பில் சில விடயங்கள் தேடி அது தொடர்பான ஆவணங்களும் நகர்த்தப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் இனி தூசு தட்டுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆஹ் மந்த கதியில் இருக்கிறதா இலங்கையின் அரச புலனாய்வுத்துறை அல்லது உள்ளக புலனாய்வுத்துறை என்று தேடி பார்த்த போது ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கு விவகாரங்கள் தொடர்பில் ஒருவரை கைது செய்வது அல்லது அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது அவர் பிணை எடுக்கின்ற த வகையில் பலவீனமான தரப்பாக போலீசாரோ அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரோ இருக்காமல் அவர் தொடர்பான பூரணமான முழுமையான தகவல்கள் அல்லது ஆவணங்களோடு நீதிமன்றத்தை நாடி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து கூறப்பட்டதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் தான் பல கைது விடயங்களில் சற்று தாமதம் இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே எது எப்படி இருந்தாலும் கைது நடவடிக்கைகளுக்கு பஞ்சமில்லை. கைது நடவடிக்கைகள் நடைபெற காத்திருக்கின்றன. இனி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பொறுத்தவரையில் கருணாவை தலைமை தாங்குவதற்கு அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. பிஎஸ்டி அடுத்த கட்டத்துக்கு நகரமாக இருந்தால் பிள்ளையானுடைய பிணை இன்னும் ஒரு வருட காலம் தாமதிக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் பிள்ளையான் கூறியதாக உதயகம்மன்பில கூறுகின்றார், பத்து மாதங்கள் கடந்து விட்டது, இன்னும் ஒரு சில மாதங்களில் நான் வெளியே வந்து விடுவேன் என்று. அவருக்கு இந்த விவகாரங்கள் தெரியாதோ தெரியாது என்றுதான் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வருகின்ற உயிர்த்த ஞாயிறுக்கு இடையில் மிக பிரதானமான சூத்திரதாரிகள் யார் என்பதை வெட்ட வெளிச்சமாக கூற வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலகட்டம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த வரப்போகின்ற வருடம் என்பது ஆஹ் ஒரு வருட நிறைவு இரண்டாவது வருடத்துக்குள் காலடி எடுத்து வைக்கின்ற காலமாக இருக்கிறது. எனவே அவர்கள் இதனை கூற வேண்டும். இதனுடைய சூத்திரதாரிகள் யார் என்று தெரியாது. இவ்வாறான ஒரு உரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற போதுதான் நான் ஒரு துறவியாக போகிறேன், ஒரு சாதுவாக போகிறேன், ஒரு பௌத்த துறவியாக போகிறேன் என்கின்ற கருத்து கோட்டாபாய ராஜபக்ச கூறியதாக தென்னிலங்கையில் முக்கியம் பெற்றிருந்தது. கோட்டாபாய ராஜபக்ச சாதுவாக போகிறார் என்றால் முற்றும் துறந்து போக போகிறாரா அல்லது முற்றும் துறக்காமல் ஒரு அச்சத்தில் செல்ல போகிறாரா என்கின்றது ஒரு சந்தேகமா இருக்கிறது. சரத் வீரசேகரன் அவருடைய சகோதரர் கூட ஒரு இராணுவத்தில் இருந்தாக கூறப்படுகிறது. அவர் இப்போது ஒரு பௌத்த துறவியாக இருக்கின்றார். அவர் பல விடயங்களிலே பல இடங்களிலே கண்டிருப்பீர்கள். அவரும் ஒரு பௌத்த துறவியானவர், இராணுவத்திலிருந்து முற்றும் துறந்து பௌத்த துறவியானவர். இவர் இப்படி பேசப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் இவ்வாறான சூழ்நிலைகள் என்ன விடயங்களை நகர்த்தி செல்ல போகிறது, சர்வதேசத்துக்கு பொறுப்பு கூற வேண்டி இருக்கின்றது. பொறுப்பு கூறுகின்ற நிலையில் இவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதும் இங்கு இருக்கக்கூடிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அதாவது இலங்கைக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லது குழப்பம் ஏற்பட வேண்டும் என்பதில் தீவிரமாக செயற்படுகிறார்கள். அதில் நான்கு பேருடைய பெயர்கள் பேசப்படுகின்றன. முக்கியமாக ஆஹ் ரசல் ஸ்மித், அதே போன்று வெல்லே சாரங்க மற்றும் குடுலால், அதே போன்று பிரான்ஸ் ரூபன் ஆகியோருடைய பெயர்கள் பேசப்படுகின்றன. இவர்கள் வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக குழுவினர் இலங்கையில் தாக்குதல் நடத்த இருப்பதான ஒரு உரையாடல் பகுதி. நீங்கள் அந்த உரையாடல் பகுதியின் தமிழாக்கத்தை நீங்கள் இப்போது கேளுங்கள்.
කනේ පාරවල් විස්සක් විතර ගැහුවා අයියේ කටෙන් අර ඔපරේෂන් කරන්න තියෙන පැත්තේ ලේත් ආවා කියන්න.
என்னை இருபது முறை அறைந்தார்கள். என்ன கேட்கிறார்கள்? நான் போதைப்பொருள் பயன்படுத்துகின்றேனா என கேட்டார்கள். ஆம் என்று சொல்லுங்கள். ரசல் தான் எனக்கு பொருட்களை தருகிறார் என கேட்டார்கள். இங்கு வியாபாரம் செய்வதற்கு ஜூட் பிரியந்த தான் பெரிய போஸ், ரசல் அது அவரின் இரண்டாவது நபர். ரசல் தான் உங்களுடைய வலையமைப்பிற்கு பொருட்கள் வழங்குகிறான் என கூறினார்கள். ஜூட் இங்கு இல்லை, அவர் நியூசிலாந்தில் இருக்கிறார் என நான் கூறினேன். என்னை பதினான்கு நாட்களாக பின்தொடர்ந்திருக்கிறார்கள் அண்ணா. நான் விளங்கிக் கொண்டது என்னவென்றால் நாம் அனைவரும் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அடுத்த டொஃபி ரசல் ஐயாவுக்கு தான் வழங்குவார்கள். நூற்றுக்கு ஒரு கோடி வீதம் எனக்கு அது தெரியும். உமேஷ் ஐயாவுக்கு சுட்டதற்கு நான் ஒரு கேமை கொடுத்தேன். மச்சானின் கேஸிற்கும் நான் ஒரு வேலை செய்தேன்.
கசுனின் கேஸிற்கும் நான் ஒரு கேம் விளையாண்டேன். சமிந்தவின் மகன்மாருக்கு அடிப்போம் என கேட்டார். போதைப் பொருள் இருந்தால் உனக்கு செய்வது என்னவென்று அவர்கள் என்னை எச்சரித்தார்கள். உனது பிள்ளை, உனது மனைவி எல்லோரையும் கொண்டு வந்து உன் முன்னாலே கழுத்தை அறுப்போம் என எச்சரித்தார்கள். இது பெரிய கேம் ஒன்று அண்ணா. எனக்கு அழுகை வந்தது. பாதுகாப்பாக இருங்கள்.
எவ்வளவு ஒரு ஆபத்தான உரையாடலை மிகவும் சாதாரணமாக உரையாடுகிறார்கள். எனவே இப்போது பார்த்தால் இவர்களை பொறுத்தவரையில் இலங்கைக்குள் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவதில் பல வழிகளிலே முயற்சிகள் இடம்பெறுகின்றன. அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர்கள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகளிலிருந்து இலங்கைக்குள் திட்டம் தீட்டுவதாக கூட ஒரு விஷயம், ஒரு விடயம் கசிந்திருக்கின்றது. என்ன இடம்பெறப் போகிறதோ தெரியாது. இலங்கையின் பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் முழுமையான பூரண பாதுகாப்பு இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய அரச புலனாய்வுத்துறை கூறுகின்றது. ஆனால் எது எப்படி இடம்பெறும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனாலும் கூட அவருடைய உரையாடல் பகுதி இப்போது கசிந்திருக்கின்றது. இலங்கையிலே என்ன இடம்பெறப் போகிறது என்று எதிர்பார்ப்பு சர்வதேசத்திடம் அபிவிருத்தி ரீதியாக இருக்கின்றது. இவ்வாறு ஒரு சூழ்நிலை தான் நல்லாட்சி கால பகுதியில் இருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் இழந்தது எவ்வளவு என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் அனைத்தும் பூரண கட்டுப்பாடு என்று கூறப்படுகிறது. ஆனால் எதிலும் பூரண கட்டுப்பாடு இல்லை என்றும் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இதனுடைய தன்மை இப்படித்தான் இருக்கின்றது. இப்போது பார்த்தால் வெளிநாடுகளில் இலங்கை தொடர்பான போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பானவர்கள், யாழ் மாவட்டத்துக்கு விநியோகிக்கக்கூடிய முக்கிய விநியோகஸ்தர்களும் வெளிநாட்டில் இருப்பதாகவும், அவர்களும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய முகவர்களுக்கும் இடையில் தொடர்பு கிடைத்திருந்த ஆதாரங்களும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் சிக்கியிருக்கின்றது. கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜே கே பாயாக இருக்கலாம் அல்லது இன்னும் பல முக்கியஸ்தர்களிடமிருந்து மிக பிரதானமான ஆதாரங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு நெருக்கடி மிக்க காலத்துக்குள் கைதுகள் இடம்பெற இருக்கின்றது. வெளிநாடுகளிலும் அந்த கைதுகள் இடம்பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் வாட்ஸ்அப் செயலியூடான உரையாடலை இலங்கை அரசாங்கம் கேட்க முடியாது. இந்த வருட தொடக்கம் கடந்த வருட கட் பண்ணுங்க கட கடந்த வருட இறுதியிலிருந்து அந்த உரையாடலை நேரடியாக இலங்கை அரசாங்கம் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. வாட்ஸ்அப் உரையாடல்கள் மூலமாகத்தான் பல நாசகார வேலைகள் இலங்கை புலனாய்வுத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. இந்த வெளிநாடுகளிலிருந்து செயற்படக்கூடிய முகவர்கள் தொடர்பான விடயங்கள். எனவே இந்த வெளிநாட்டு முகவர்கள் தொடர்பான பெரும் அதிர்ச்சிகரமான தகவல்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது, யார் யார் சிக்கப் போகிறார்கள், எப்படி சிக்கப் போகிறார்கள் என்ற கேள்விகள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் ஒரு கைதுகள் கனதியாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்குள்ளும் கைதுகளை நோக்கி நகர்வதற்கு முதல் அவர்கள் பலர் அரச சாட்சியாக மாறிவிட்டதனால் கைதுகள் அங்கு தாமதம் அடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிள்ளையான் விவகாரத்தில் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படியான ஒரு சூழ்நிலை நடக்கப் போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புக்கு புதிய பயங்கரவாத தடை சட்டம் தான் முழுமையான பதில் கூறும் என்று ஒரு விடயம்தான் இப்போது செய்தியாக மாறப்படுகிறது. நல்லாட்சி கால பகுதியை அகற்றுவது தொடர்பில் பிள்ளையானோடு ஜெயிலுக்குள் ஒரு உரையாடல் இடம்பெற்றதாக பின்னிட்ட நாட்களில் அசாத் மௌலானா கூறியிருந்தார். இப்போது அனுரவின் ஆட்சியை அகற்றுவது தொடர்பில் ஏன் பிள்ளையானின் உறவினர் பிள்ளையானுக்கு ஒரு தகவல் பரிமாறினார் என்கின்ற சந்தேகமும் இங்கு வலுக்கின்றது. அல்லது பிள்ளையானை தொடர்ச்சியாக சிக்க வைக்கின்ற முயற்சியில் உதயகம்மன்பில தரப்பினர் ஈடுபடுகிறார்களா அல்லது நல்லெண்ணத்தில் வெளிப்படுத்தினார்களா என்பது தெரியாது. ஆனால் இரண்டு ஆட்சி மாற்றங்கள் தொடர்பில் பிள்ளையானோடு உரையாடப்பட்டிருக்கின்றது. நல்லாட்சி காலப்பகுதியில் தொடர்ந்தால் பிள்ளையானுக்கு பிணை இல்லை என்று கூறப்பட்டதாக அசாத் மௌலானா கூறினார். இப்போது அவருடைய உறவினர் இவரிடம் ஆனா பிள்ளையான தொடர்பில் எதுவும் கூறியதாக உதயகம்மன்பில கூறவில்லை. பிள்ளையானின் உறவினர் இந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது, ஒரு தேர்தல் நடந்தால் இடம்பெறாது என்று இவர் கூறியதாக கூறினார். ரெண்டு சம்பவங்கள் பிள்ளையான் ஜெயிலுக்கு சிறைக்குள் இருக்கின்ற போது இடம்பெறுகிறது என்றால் ஏதோ ஒரு என்ன விடயம் என்று முழுமையாக அவதானிக்க முடியவில்லை. இந்த விடயத்தை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சாதாரணமாக எடுத்துச் செல்லவில்லை. அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் பழைய விடயங்களோடு தொடர்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. பிள்ளையானோடு தொடர்பான பலருடைய விவகாரங்கள் இப்போது மீண்டும் ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற சூழ்நிலையும் அங்கு தென்னிலங்கையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஏதோ ஒரு பிழையான அறிகுறி ஒன்று இலங்கைக்குள் தென்படுவது மட்டும்தான் இப்போது திட்ட தெளிவாக கூறக்கூடியதாக இருக்கின்றது என்று கூறி seithigalukuappal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.